ஞாயிற்றுக்கிழமை நாட்டிய
ஓட்டு ஓட்டு ஓட்டு.
மாபெரும்
18 வண்டியிலே அனல் பறக்கும்.
நடைபெற இருக்கிறது. எல்லா காலையிலுமே சாயந்தர பந்தயமே யாரும் வைக்காதீங்க.
பைக்குவா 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 பைக்குவா. முதலாவதாக திருவாப்பாடி சஸ்திகா மாவிலங்காவையில் RS Muruganandam. தற்பொழுது முதலாவதாக கழுகுமனை ASP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து. இரண்டாவதாக மாவிலங்காவயல் RS Muruganandam Thiruvapadi Sasthika.
வச்சு முடிச்சிருங்க.
மூன்றாவதாக மீமிசல் ராக்காச்சி அம்மன் RR Kalaiyarasu நினைவாக வேல்வரை அறிந்து கோப்பு காளி. ஏ அப்பா அனல் பறக்குது. திருவாப்பாடியா, மாவிலங்கா வயலா, கழுகு மனையா, கோராவயல் காரா, இடையன் காரா, பாண்டிபத்திர ஊராட்சி மன்ற தலைவரான பின்னாடி பாருங்க 18 வண்டி. அண்ணே இன்னொரு சுற்று பந்தயம் இருக்குன்னு இதுலயே இன்னொன்னு இருக்கு. அடுத்த 60 இருக்கு. அங்கேயே நில்லுங்க. 12 மணி வரைக்கும் பந்தயம் நடத்துறோம். யாரும் வீட்டுக்கு போக கூடாது. முதலாவதாக கழுகு மனை ASP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து. இரண்டாவதாக திருவாப்பாடி சஸ்திகா மாவிலங்காவயல் RS Muruganandam. மூன்றாவதாக பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் வேங்கிடகுளம் தர்சினி. எங்கே பார்ப்போம் நடைபெறுகிற கரிச்சான் மாட்டுல 2 சுற்று பந்தயம். 36 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு சுற்று இருக்கு. இதுக்கு எப்படின்னா இன்னும் 60 இருக்கு. அடுத்த சுற்றுக்கு போய்கிட்டே இருக்கணும். வாங்க லேசா வந்திருக்கு மாடு நெருக்கி நம்மள. முதல் மாடு கழுகு படை ASP பத்தியா 12 மணி பந்தயம் சவுண்டே வருது. வேற எங்கேயுமே சவுண்டு இல்லை. முதல் மாடு கழுகுமனை ASP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து முதலாவதாக. இரண்டாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் வேங்கிடகுளம் தர்சினி. மூன்றாவதாக திருவாப்பாடி சஸ்திகா மாவிலங்காவையல் RS Muruganandam. அனல் பறக்கிற ஓட்டு 4 5 6 எல்லாம் பின்னாடி பறக்குது அனல். 18 வண்டிகள். எங்க வாப்ப நாட்டாணி சூர்யாவா, மாவிலங்காவையில் சுப்பையாவா, பார்க்கமங்கலம் ஐயா கருத்த கண்ணனா.
ஓடி ஓடிக்க.
முதலாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் வேங்கடகுளம் தர்சினி.
ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்க்கமங்கலம் மகி. இரண்டாவதாக கழுகுமனை ASP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவையில் சுப்பையா கருத்த கண்ணன். மூன்றாவதாக திருவாப்பாடி சர்ச்சிகா மாவிலங்காவையில் RS Muruganandam ஓட்டி வருகின்ற சாரதி திருவருந்தாவயல் சதீஷ் மாவிலங்காவையில் சரவணன். நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LMKTJ
அப்படியே முதல்ல இந்த மாட்டை விடு, பின்னாடி போய்ட்டுரும். அப்படியே லைட்டாக விடு, அது வரல அங்கிட்டு தான் போகுது. அப்படியே வர
Nattangadu Thulasiraman brothers Nadakadu Selvi Tamil. நடைபெறுகிற மாட்டுல 18 வண்டி இன்னொரு சுற்று பந்தயம் கருத்தாமாடு 36 வண்டி ரெண்டா பிரிச்சோம்.
ஓடி ஓடி ரைட்டில் வச்சுக்க, சென்டரா போ,
இன்னொரு சுற்று பந்தயம் இதுலயே வரும்.
சென்டரா போதடா, நல்லா ஓரத்தில் போய்க்கிறா.
சாரதியை கவனம்.
ஓட்டு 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 ஓட்டு. ஏன்டா டேய் ஓட்டுனா ஏன்டா ஓரம் கட்டுற? கவனமாக போய் பார்க்கவா.
இப்ப பாரியா பந்தயத்தை.
ஐந்தாவதாக கழனிவாசல் நீலகண்ட பிள்ளையார். போடு கார் கார் போடு கார் போடு கார் போடு. வீடு அட்வான்ஸ் வச்சுக்கோங்க, நல்லா பொறுமையா எடுங்க. நாட்டாணி சூர்யாவா, சங்கமங்கலம் கேசவனா, மாவிலங்காவைய முருகேசனா, அறிவெடுக்க சார்ந்த சதீஷா, வாராப்பூர் மதுவா, 18ஆம் மணி இந்துவா, எங்க பாப்பா. முதலாவதாக கழுகு மனை KSP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா
ஏய் என்னடா எடுக்கணும் விடுறா.
ஏய் எந்திரிச்சு நின்னு எடியா
கருத்த கண்ணன் ஓட்டுமார்.
ஏன் மரணமா இருக்கு, செம்ம வியூவா இருக்கும்.
இரண்டாவதாக காஞ்சிபுரம் ஊராட்சி மன்ற தலைவர்
அங்க பாரு வண்டியோட.
எந்திரிச்சு நல்லா
சீலா பரசுராமன், கோபிடகுளம் தர்ஷினி, நாட்டாணி முருகசாமி, கார்த்தமங்கலம் மகி ஓட்டுமார்.
புழு வயடா எடு.
முன்னாடி போற பைக்கெல்லாம் போயிருக்க.
கொட்டையிறாங்களப்பா ஆளாளுக்கு.
நான்காவதாக சொன்னக்காடு புறவார சப்பா செல்வா எஸ்.
நண்டே
எல்லாம் பின்னிக்கிட்டு போகுது.
மீனை அப்படி வீடியோ எடுக்கிறியா? வீடியோ என்ன எடுக்கிற? போட்டா இருந்தாலும் ஓடி ஓடி ஓடு ஓடு ஓடு. அப்படியே இப்பதான் ஓட்டுறீங்க. ஓட்டு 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 போக முடியா? பார்த்து பார்த்து ஓடி ஓடி இறக்கிடு இறக்கி. வழியே இல்லை, இறக்கி தான் போகணும். இறங்குடா, சறுக்கிண்டா. முன்னாடி ஒருத்தன் போறான் பாரு, ரோட்டை விட்டு இறங்கி விட மாட்டேன்.
ஐந்தாவதாக பொய்கைவயல் ஸ்ரீ முத்துக்கரப்பர் மாற. ஆறாவதாக கழனிவாசன் நீலகண்ட பிள்ளையார்.
அப்படியே
ஏனாதிக்கு நேராக கோயில் இருக்கா, இங்க கொடுத்துடணுமா? 18 வண்டி வருதுனே, பார்வையாளர்கள் விவரமா நினைக்கிறீங்க. முதலாவதாக கழுகு மனை ASP Gandhi தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாவிலங்காவய சுப்பையா கருத்த கண்ணன்.
அடுத்த கண்ணு.
இரண்டாவதாக பாண்டி சத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன். சத்தியில் ஓட்டி வருகின்ற சாரதி ஆட்டாளி சூர்யா கார்த்தமங்கல முகி. மூன்றாவதாக பூந்தோட்டம் அல்சபா பேக்கரியில டீ கொடுக்கிறாங்க எல்லாருக்கும் ஃப்ரீயா. மூன்றாவதாக பூந்தோட்டம் எல்எஸ்கேடிகே ஐயப்பன் நினைவாக நாலாவது செல்வி கடுகு. அன்னைக்கு அன்னைக்கு தான் திரும்ப போறேன்.
ஓடி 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 ஓடி
பொறுமை சாமி, பொறுமை. இல்ல அதெல்லாம் பண்ண போறாரு. பையன் பையன் மாடெல்லாம் போட்டா ஒன்னும் அவசரம் இல்லை. பச்சை கொடியில எல்லாரும் வருஷம் கட்டிக்கோங்க. இரு இரு மாடு போகுது.
ஓடி ஓடி அப்படியே படிக்க திருப்பிக்கிட்டு வா.
மெதுவா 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 மெதுவா.
பாலா
வண்டி வண்டி வண்டி.
ஓட்டு.
அங்க பாரு, அங்க பாரு, நல்ல குளம். எந்திரிச்சுக்க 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 எந்திரிச்சுக்க.
முன்னாடி அந்த மண்டிக்கு முன்னாடி போயிரு பைக், நம்ம பைக் முன்னாடி மறைக்குது. ஏ முன்னாடி மாடு வர மாத்துக்க, ஓரங்கட்ட ரைட்டில் போ. சரி முன்னாடி மாடு வந்துருச்சுப்பா.
ஏய்
ஐயோ ஓட்டிக்கல, ஓட்டு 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 ஓட்டு. அதே உள்ள உள்ள இழுக்குது. ஓட்டிக்க ஓட்டிக்க, பார்த்து பார்த்து ஏறாது. போயிரு, மொதல் மாட்டுக்கு போ, மொதல் மாட்டுக்கு போ, மொதல் மாட்டுக்கு போயிரு. அப்படியே காமிச்சு காமிச்சு மொதல் மாட்டுக்கு. ஆமாம் கால் கட்டுதுடா, கை கடுக்குது, அப்படி வச்சுக்கிட்டே இருக்கு. மொதல் மாட்டுக்கு போயிரு, அந்த மாட்டுக்கு போ. ஓட்டுப்பா,
நினைவாக
வேகமா ஓட்டு, வேகமா ஓட்டு.
ஆடாகாடு செல்வி தமிழ் செல்லாங்காடு துளசிராமன் பிரதர். மூன்றாவதாக கழுகுமலை ஏஎஸ்பி காந்தித்தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா. நான்காவதாக தமிழ் நீதி சந்தோஷ் பிரிய செல்வா KR சம்பால் மாட்டு மாடு மாடு கார் கிடக்கு பிரமமா. முதலாவதாக பாண்டிபத்திரம் வேங்கிடக்குளம், இரண்டாவதாக பூந்தோட்டம் சூர்யாவா முருகேசனா சுந்தரவாண்டியா மகியா. மீண்டும் முதலாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் ஆவுடையார் கோவில் தாலுகா பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன். வேங்கிடக்குளம் தர்சினி. ஓட்டி வருகின்ற சாரதி நாட்டாணி சூர்யா கார்த்தமங்கலம் மகி. இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTK Nadagadu Selvi Tamil Thulasiraman brother தொடர்ந்து ஓட்டுகிறார். பெரிய ரோடு பரிசு கவரு தங்கத்துக்கு கவரு எல்லாம் அப்புறம் கேட்கக்கூடாது சொல்லிட்டேன். ஆமா ஆமா, எத்தனை மீட்டரு? மூன்றாவதாக செல்வா தமிழ் நீதி சந்தோஷ் பிரியா வாராப்பூர் பிரபு ஓட்டுமார்.
ஓடிக்க ஓடி ஓடி ஓடிக்க.
விட்டது 18, வர்றது 4, பாக்கி 14 பின்னாடி. அடுத்து இன்னொரு சுற்று 18 இருக்கு. எல்லாரும் நின்னுக்கிறங்க. 11 மணிக்கு பந்தயம் முடிக்கிறோம், 12 மணிக்கு மீன் வாங்குறோம், 12:30க்கு கடைக்கு போறோம். அப்படியே நின்னுக்கிறங்க எல்லாரும். முதலாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன் வேட்டிட குல தர்சினி அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக LM KTK Selvi Nadagadu Selvi Tamil Thulasiraman brother. மூன்றாவதாக கழுகுமனை ASP Gandhi Thevar நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து. நான்காவதாக சொன்னக்காடு KRS Ambal Selva Tamil Needhi Santhosh Priyan. Nathani சூர்யாவா மாவிலங்காவேல் முருகேசனா மாவிலங்காவேல் சுப்பையாவா வாராப்பூர் பிரபுவா மகியா சுந்தரபாண்டியா கருத்த கண்ணனா. தண்ணி கொடுக்காத, தண்ணி கொடுக்காத. மாட்டுக்கு வரசு ஓட்டுங்க. மாட்டுக்கு மாடு வரசுதான் இருக்கணும். பெரிய ரோடு யாரும் அடைச்சுக்கப்படாது. நீண்ட நெடிய போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கழுகுமனை ASP Gandhi Thevar நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா ஓட்டி வருகின்ற சாரதி சுப்பையா கருத்த கண்ணன். இரண்டாவதாக பாண்டிபத்திரம்.
இரண்டாவதாக பாண்டிபத்தரம், மூன்றாவதாக பூந்தோட்டம் நாடாகாடு, நான்காவதாக பொன்னக்காடு. படமாடு கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா இணைந்து. இரண்டாவதாக பாண்டிபத்தரம் ஊராட்சி மன்ற தலைவர் சீராம் பரசுராமன், வேங்கடகுளம் தர்சினி. மூன்றாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேட்டீங்க நாடாகாடு செல்வி தமிழ் துளசிராமன் பிரதர். நான்காவதாக பொன்னக்காடு KR சம்பா செல்வா தமிழ் நீதி. விட்டது 18, வர்றது 4.
ஓடிக்க
பதமாடு கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர். இரண்டாவதாக பாண்டி பத்திரம், மூன்றாவதாக பூந்தோட்டம்.
ஓடிக்க ஓடிக்க ஓடி ஓடி ஓடி
முதலாவதாக கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா. இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்லாம் கேட்டிங்க நாடாகாடு செல்வி தமிழ் பட்டாங்காடு துளசிராமன் பிரதர்.
ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க
மூன்றாவதாக பாண்டிபத்திரம் ஊராட்சி மன்ற தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன், வேங்கடகுளம் தர்சினி.
ஓட்டு ஓட்டு
நான்காவதாக கொன்னக்காடு KR Sambal Selva Tamil நீதி சந்தோஷ் பிரியா. காரை ஒதுக்குங்க, காரை ஒதுக்குங்க. அங்கே 3 வண்டி தனியா, ஒரு வண்டி தனியா. மதமாடு கழுகு மனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா. இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக ஏழம் கேடிகே நாடாகாடு செல்வி தமிழ் பட்டாங்காடு துளசிராமன் பிரதர். மூன்றாவதாக பாண்டி பத்திரம் ஊராட்சி மன்றத்துடைய தலைவர் ஸ்ரீராம் பரசுராமன், வேங்கிடகுளம் தர்சினி. நான்காவதாக கொன்னக்காடு KR Sambal.
ஓடி ஓடிக்க
முதலாவதாக கழுகுமனை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் பிரதர் சிங்கவனம் ஐயா. இரண்டாவதாக பூந்தோட்டம் ஐயப்பன் பிள்ளை நினைவாக எல்எம் கேடிஜே நாடாகாடு செல்வி தமிழ் பட்டாங்காடு துளசிராமன் பிரதர்.
ஓடிக்க ஓடிக்க
எங்கே பார்ப்போம்? மாவிலங்காவில் சுப்பையாவும் மாவிலங்காவில் முருகேசனா, கருத்த கண்ணனா சுந்தரபாண்டியா? எங்கே பார்ப்போம்? கழுகுமனையா பூந்தோட்டமா? கழுகுமனையா கழுகுமலையா பூந்தோட்டமா முருகேசா சுப்பையாவா? நீண்ட நெடிய போராட்டம். முதலாவதாக கழுகுமலை ஏஎஸ்பி காந்தி தேவர் நினைவாக மாதவன் சிங்கவனம் ஐயா இணைந்து, இரண்டாவதாக பூந்தோட்டம் வெள்ள கேட்டிருக்கு ஐயப்ப பிள்ளை நினைவாக
ஓடிக்க ஓடிக்க. ஏ நல்லா இறங்கி வரங்கிட்ட மாடு வருது, மாடு வருதுடா.
கொண்டாங்கப்பா கொண்டாங்கப்பா. இந்த இரண்டாவது சுற்று பூட்டி போன உடனே பூஞ்சிட்டு மாட்டு பதிவு செய்து எல்லாரும் விழாவடைக்கு வந்துடணும்.